ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ததர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். வீட்டில் தேவையில்லாமல் அழறது, வீட்டை குப்பையாக வச்சிருக்கிறது, வெளியே சென்று வந்தால் கை கால்கள்லாம் களவாமல் உள்ளே வர்றது, எங்கே போயிட்டு என்னத்தை இழுத்துட்டு வந்தானோ பாவின்னு எங்கள் பாட்டியெல்லாம் திட்டும். அந்த மாதிரி நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த நிறைய விஷயங்கள்னு பார்த்தோம்னா, இந்த தலைமுறை இதெல்லாம் கோவிட் தான் சொல்லி கொடுத்தது. சுத்தம் சோறு போடும், என்னது சுத்தம் சோறு போடும் அப்படின்னாங்க. எப்போதும் இல்லை என்ற சொல்லே நமக்கு வரக்கூடாது, எப்போதும் இல்லைங்கிற சொல்லே நமக்கு வரக்கூடாது, அது எதிர்மறையை தரும். தரித்திரம் என்பது என்ன? பற்றாக்குறை தானே. தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு இருக்கிறது தான் தரித்திரம் இல்லையா? அப்போது தெய்வ கடாட்சம் இல்லாமல் இருப்பது, சுபகாரியங்கள் வீட்டில் தடை ஏற்படுவது, மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பது, கோடீஸ்வரன் ஆக வேண்டாம், கேடு இல்லாமலாவது இருக்கணும் இல்லையா? கேடு இல்லாமல் வாழ்ந்தால் போதுமே, கோடீஸ்வரன் ஆக வேண்டியது இல்லையே. மகாலட்சுமி வாசம் செய்த ஒரு விஷயம் எங்கிருந்து இதெல்லாம் கிடைச்சது? மகாலட்சுமி, கல்பவிருட்சம், காமதேனு, ஐராவதம், சந்திரன், அமிர்தங்கள், இதெல்லாம் தோடியது எங்க, தோன்றியது எங்க? கடல்ல தானே. அப்போ இந்த கடல்ல தான் இதெல்லாம் தோன்றி வந்தது. பாற்கடலை கடைந்த பொழுதுதான் எல்லாம் வந்தது. பத்திர சமுத்திர வசனே தேவின்னு மகாலட்சுமியை சொல்கிறோம், சமுத்திர தனயாயி நமகான்னு சொல்கிறோம், சந்திர சகோதர்யை நமகான்னு சொல்கிறோம். ஸ்ரீவஸ்தம், கௌஸ்துபம், வலம்புரி சங்கு இதெல்லாம் தோன்றியது. ஆலகால விஷமும் அங்கே தான் தோன்றியது. நல்லதும் ஒரே இடத்துல தான் இருக்குது, கெட்டதும் ஒரே இடத்துல தான் இருக்குது இல்லையா? அப்போ நல்லதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தோன்றிய இடம் எது? கடல். அப்போ வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை எல்லாம் விரட்ட நீக்கவும், கோடீஸ்வரனாக கேடில்லாமல், கோடீஸ்வரனாக இல்லாமல் பரவாயில்லையா, கேடு இல்லாமல் வாழணும் இல்லையா? வாடவும் கடல் தீர்த்தம் ஒன்று போதும். கடல் இல்லாதவங்க ஏங்க நீங்கள் ச கடல் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு சரி இல்லை, ஏங்க எங்கேயோ நம்ம என்னங்க ஊர் சுத்தாமல் இறங்குறோம், கடலை பார்க்கவே போக போகிறது இல்லையா? ஒரு திருச்செந்தூர் போக மாட்டோமா, கன்னியாகுமரி போக மாட்டோமா, இல்லை சென்னை மெரினா பீச்சுக்கு போக மாட்டோமா, கடலூர் போக மாட்டோமா?
போகிறவங்களுக்கு சரி, போகிறவங்க அங்கிருந்து எடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் உள்ள கோவில் குளத்து நீர், கோவிலில் இருக்கக்கூடிய நீர், ஆற்று நீர், நதி நீர், இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? எந்த நீர், கடல் நீர்னா கடல் நீர், இல்லை மற்ற நீர்கள், அது எந்த நீரோ அந்த நீருடன் அஞ்சு மிளகு, அஞ்சு மிளகை பொடிச்சு போடுங்க. சிறிது மஞ்சள் பொடியை போடுங்க. அதில் மஞ்சள் பொடி, கோமூத்திரம் கொஞ்சம், கோமூத்திரம் கோமயம்னு நீங்கள்லாம் சொல்லக்கூடிய கோமூத்திரத்தை போடுங்க. இந்த மூணையும் இதையெல்லாம் போட்டுட்டு மூணு ஏலக்காய், மூணு ஏலக்காய் அதையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கங்க ஒரு பாத்திரத்தில். கலந்து வச்சுட்டு அதன் மேலே ஒரு கற்பூரத்தை பற்ற வைங்க. அந்த தண்ணி மேலே ஒரு கற்பூரத்தை பற்ற வைங்க. கற்பூரம் எரியணும், அதனால் ஒரு வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே கற்பூரத்தை பற்ற வச்சு அந்த கற்பூரம் முழுவதுமாக முழுவதுமாக எரிந்து தானே குளிர வேண்டும், அதுவாக அணையணும். அந்த கற்பூரம் குளிர்ந்த பிறகு இந்த கற்பூரம் எரிஞ்சு குளிர்ற வரைக்கும் மனசில் நினச்சிக்குங்க. நன்றாக பிரார்த்தனை செய்யுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட எதிர்மறைகளாக இருக்கட்டும், நெகட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கட்டும், என்னுடைய தரித்திரங்களாகட்டும், எல்லாம் விலக வேண்டும், விலக வேண்டும், விலக வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த எண்ணெய் அலைகளாக அதுக்கு கொடுங்க, உங்களுடைய ஜபம் மாதிரி கொடுத்துட்டு இந்த கற்பூரம் நீரில் குளிர்ந்த பிறகு, கற்பூரம் நீரில் குளிர்ந்த பிறகு என்ன பண்ணணும்? அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுவதும் தெளிச்சு விட்ருங்க. வீடு முழுவதும் அந்த கடல் நீரை அல்லது நதி நீரோ குளத்து நீரோ அது என்ன அதுவோ அது கூட அந்த கோமூத்திரம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திங்களா, மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்ந்து கற்பூரம் எரிய விட்டு அந்த தண்ணியை எடுத்து எல்லா இடத்துலையும் தெளிங்க. வீட்டில் முன்ன பின்ன இங்கு இடுக்கு சந்து பொந்து எல்லாத்துலேயும் தெளிச்சு விடுங்க. இதை வந்து எப்போ செய்யலாம்னா அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு, பஞ்சமி திதியில் பஞ்சமி திதியில் செய்வது சிறப்பு. இந்த தீர் இந்த தரித்திரம் நீங்கி, இதனால் என்ன ஆகும் நமக்கு? நம்ம தரித்திரம் நீங்கி இறை அருள் நிறைந்த இறையருள் நிறைந்த இடமாகும் மாறும் நம்ம வீடு. புரியுதுங்களா? ஒரு சிம்பிளான பரிகாரம், ஒன்றுமே இல்லை, எதுவுமே நதி இல்லை குளம் இல்லைன்னா உங்கள் கோவில் தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து இது மாதிரி பண்ணலாம். கோவில்லேருந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அந்த தீர்த்தத்தில் இந்த மூணு விஷயங்களை என்னென்ன சேர்க்கணும்? பச்சைக்கால் போ ஏலக்காய், கோமூத்திரம், மஞ்சப்பொடி, இந்த மூணையும் சேர்க்கணும். கோமூத்திரம், ஏலக்காய், மஞ்சப்பொடி, இந்த மூணையும் அந்த தீர்த்தத்தில் சேர்த்து இதே மாதிரி கற்பூரத்தை ஏற்றி வீடெல்லாம் தெளித்து விட்டிங்கன்னா இந்த அமாவாசை தோறும் அல்லது பௌர்ணமி தோறும் இல்லை வளர்பிறை பஞ்சமி தோறும் இதை செய்தீர்கள் என்றால் நம்மளுடைய இந்த தரித்திரங்கள் எல்லாம் நீங்கி, வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு நல்ல அருட்கடாட்சமான தெய்வ கடாட்சமாக இருக்கக்கூடிய வீடாக நம்ம வீடு மாறுங்கிறதுல ஐயமே வேண்டாம். முயற்சி செஞ்சு பாருங்க, பரிகாரம் பலன் தரும். இப்போது வேலை இல்லாமல் இருக்கோம், இல்லை குழந்தை படிக்காமையே வீட்டில் இருக்கான். இது பண்ணினோடனே அந்த படிப்பில் மாற்றம் வந்ததுன்னாவே நம்ம தரித்திரம்னு என்ன தடை தானே, மூதேவி போயிடுச்சு, ஸ்ரீதேவி வரணும், அவ்வளோதானே. எப்போ பார்த்தாலும் தூங்குனா மூஞ்சியா மாதிரியே இருக்கிறவங்க சரியாவாங்க. வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருந்த அந்த சண்டைகளெல்லாம் தீர்வுக்கு வரும். இல்லையா? வருமானம் வரலைன்னா யாரோ ஒருத்தருக்கு அந்த வருமானம் வரும். வேலை கிடைக்கணும்னு இருந்ததுன்னு வேலை கிடைச்சிடும். ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டில் ஒரு சாந்தி நிலவும், ஒரு அமைதி. ஒன்றுமே வேண்டாம், என் அமை நிம்மதியாக இருக்கேன் நான். பணங்காசு ரெண்டாவது, நிம்மதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், நல்லா தூங்கி எந்திருக்கேங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு தூக்கம் இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த தெளித்து இந்த இது ஆனதுக்கு நிவர்த்தி ஆச்சுங்கிறப்போ நம்மளோட முகம் தெளிவு பெறும், நம்மளோட செயல் சொல் எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றம் வரும், குடும்பத்தில் ஒரு தெளிவு நிலை பிறக்கும். தீர்த்தம் தெளிச்சு அப்படி இருக்கும், அப்படியான ஒரு தெளிவு நிலை பிறக்கும், ஒரு தெளிந்த நிலை உருவாகும். மனம் வந்து நல்ல விஷயத்தை நோக்கி போகி நமக்கு வருமானங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக மாறுங்கிறதுல ஐயமே வேண்டாம். மாற்றங்களை ஒவ்வொரு பரிகாரம் செய்யும் பொழுதும் அதோட மாற்றங்களை நான் முதலே சொன்ன ஊமத்தங்காய் பரிகாரம் சொன்ன மாதிரி தான் மாற்றத்தை நான் நேரில் பார்த்தேன். நீங்கள் தான் அதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லணும். இது ஒன்றும் பெரிய காசு செலவு ஒன்றும் இல்லையே. அந்த தண்ணி கொண்டு வந்து தெளிக்கிறதுலையோ கற்பூரம் ஏற்றுறதுலையோ கோமூத்திரத்துக்கோ மஞ்சள் பிடிக்க காசு செலவு ஒன்றும் இல்லையே. செலவே இல்லாத பரிகாரம் தானே. பண்ணி பார்க்கலாமே, ஒரு முறை பண்ணி பார்த்துங்க, கண்டிப்பாக மாற்றம் வருங்க. இதெல்லாம் ஒன்றும் விளையாட்டு இல்லை. கடல் நீருங்கிறது எவ்வளோ பெரிய தோஷங்களையும் நீக்கக்கூடியது. மனம், ஒரு மனிதனுடைய கர்மா அனைத்தும் இருக்கக்கூடிய இடம், மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து மனிதர்களுடைய பதிவுகளை வாங்கக்கூடிய இடமே கடல் தான். அதனால் கடல் நீரில் குளித்தா சச்சேல ஸ்நானம்பாங்க. அப்படி ரொம்ப அற்புதமான விஷயம் கடல் நீர். அதனால் கடல் நீரை கொண்டு வர்றது பெரிய பிரம்மா கங்கையை பகீரதன் கொண்டு வந்தது மாதிரி கிடையாது. ஈஸியாக கிடச்சிடும். யாரோ ஒருத்தருக்கு சொந்தக்காரங்க இருப்பா, அப்பா கொஞ்சம் அனுப்பிச்சி வைங்கன்னா கூட இன்றைக்கி அனுப்பிச்சி வச்சுருவாங்க இல்லையா? இதை பண்ணி பாருங்கள். இல்லை பக்கத்தில் இருக்கிற கோயில் குளத்துலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வரலாம், ஈஸி தானே, எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஸோ அது பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த மாற்றத்தை உணர்வீர்கள் உணர்வீர்கள். உணர்ந்த அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள், நன்மையே கிடைக்கும்.